அதாவது நம்ம லேண்டு வாங்கணும்னா முன்ன நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வில்லேஜோட சிட்டியில் வாங்கினா தான் நல்லது. உங்களுக்கு வருங்காலத்துக்கு அது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாயர் வச்சு தான் லீகல் டாக்குமெண்ட் பார்ப்பாங்க. புரோக்கர் மூலியமாக வந்து நம்ம வந்து வீட்டு மனையில் எப்பயுமே போகக்கூடாது. வீட்டு மனைகள் வாங்கணும்னா உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டத்துல பூசாரிப்பட்டியில இடம்பெற்றிருக்க சிவா கார்டனுக்கு தான் வந்து வந்திருக்கோம். நம்ம சிவா கார்டன்ல டைரக்டர் சார் வீரமணி சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பேர் வீரமணிங்க. எம்எஸ் எம்எட் முடிச்சிருக்கிறேன். எம்டி அக்குபஞ்சரும் முடிச்சிருக்கிறேன். வீனஸ் எஸ்டேட்டில் இருபது வருஷமாக நான் இது வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நான் இதில் வந்து ஒன் ஆஃப் the டைரக்டராக இருக்கிறேங்க. வீட்டு மனை வாங்குறதுக்கான முக்கியமான தகவல் இங்கே நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கட் பண்ணாத பாருங்க.
சார், நாங்க வந்து லேண்டு வாங்கலாம்னு இருக்கோம். எந்த மாதிரி லேண்டு பார்த்து வாங்கினா எங்களுக்கு வந்து உபயோகமா இருக்கும்?
பரவாயில்ல, அருமையான இந்த கேள்வி. அதாவது நம்ம லேண்டு வாங்கணும்னா முன்ன நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த லேண்டில் டிடிசி அப்ரூவல் இருக்குதா, RERA Approval இருக்குதா, அந்த லேண்டுக்கு லீகல் ஒப்பீனியன் இருக்குதா, சிட்டு அடங்கல் வந்து அதில் வந்து திருப்பி வில்லாங்க இருக்குதான்னு சொல்லிட்டு முன்ன அதை ஒரு செக் பண்ணிக்கணும். அந்த இடத்துல வந்து வாஸ்துக்காக நமக்கு அந்த லேண்டு இருக்குதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை மெயினாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் அந்த இடத்த நம்ம போய் பார்க்கலாம்.
சரிங்க ஐயா, இப்போ லேண்டு வந்துட்டு நான் வந்து வில்லேஜ் சைடில் வாங்கினா நல்லா இருக்குங்களா, இல்லை வந்து நாங்கள் சிட்டி சைடில் வாங்கினா நல்லா இருக்குங்களா?
வில்லேஜோட சிட்டியில் வாங்கினா தான் நல்லது. சிட்டிலேயே அந்த என்ஹெச் செவன் ஹைவே ஒட்டின மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வருங்காலத்துக்கு அது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது அபரிமிதமான வளர்ச்சி அடையும்.
நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் அந்த இடத்துல வாங்கினோம்னா அதோட ப்ரைஸ் ரேட் அதிகமாக இருக்குங்களா ஐயா?
ப்ரைஸ் ரேட் அதிகமாக தான் இருக்கும். பின்னாடி வந்து வளர்ச்சி அடையும். அந்த இடத்துல வந்து கடைகள் அதிகமாக வரும், பஸ் ஸ்டாப்பு பக்கமாக இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா சதுரடி போகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து நாளைக்கு விற்கும் போது அது பல மடங்காக அபரிமிதமாக நமக்கு வளர்ச்சி அடையும். அந்த மாதிரி நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த இடத்த நம்ம அதை பயன்படுத்திக்கணும்.
சரி, இது வந்து தொழில் முறை வளர்ச்சிக்கு பயன்படுங்களா நல்ல முறையில்?
கண்டிப்பாக பயன்படும். இன்னைக்கு வந்து ஒரு வீட்டு மனை வாங்கி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்கி வைக்கும்போது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு அது டபுள் மடங்கா நமக்கு கிடைக்கும்.
சார், அந்த வீட்டு மனை வாங்குறதுக்கு முன்னாடி அங்கே என்னென்ன வசதிகளை நான் முக்கியமாக பார்க்கணும்?
அங்கே போய் அந்த சுற்றியும் காம்பவுண்ட் வசதி இருக்கணும். இந்த வீட்டு மனைக்குள்ள RERA Approval இருக்குதா, டிடிசி அப்ரூவல் இருக்குதா, லீகல் ஒப்பீனியன்மெண்ட் இருக்குதா, முப்பது வருஷம் லீகல் ஒப்பீனியன்மெண்ட் எல்லாம் இருக்கணும், பார்க்கணும். அந்த இடம் செழிப்பான இடமா, நல்ல காற்றோட்டமா இருக்கக்கூடிய இடமா, தண்ணி நிறையா நமக்கு கிடைக்கக்கூடிய இடமா, அந்த இடத்துல நமக்கு வந்து கரண்ட் வசதிகள் இருக்குதா, போக்குவரத்து வசதிகள் இருக்குதா, அந்த வீட்டு மனைக்குள்ள முப்பத்தி மூணு அடி ரோடு இருக்குதுங்களா, ரெண்ட பக்கம் ட்ரைனேஜ் இருக்குதா, சுத்தி அந்த வீட்டு மனை சுத்தி காம்பவுண்ட் இருக்குதா, இருபத்தி நாலு மணி நேரம் செக்யூரிட்டி இருக்குதா நம்ம பார்க்கணும்.
இந்த மாதிரி வீட்டு மனைகள் வந்து உங்களுக்கு வேணும்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த மாதிரி வீட்டு மனைகள் வீனஸ் எஸ்டேட்ல நாங்கள் போட்டிருக்கிறோம். சேலம் மாவட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு நீட்டாக கூட்டிட்டு போய் காட்டுறேன், பார்ப்பீங்க.
சார், இந்த வீட்டு மனை கரையம் பண்றது பத்தின தகவல் எங்களுக்கு வேணும் சார்.
ஒரு வீட்டு மனை கிரையம் பண்ணணும் அப்படின்னா அந்த வீட்டு மனையில் வந்து லீகல் டாக்குமெண்ட் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா லாயர் வச்சு தான் லீகல் டாக்குமெண்ட் பார்ப்பாங்க. முப்பது வருஷம் லீகல் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உடனே கிரையம் பண்ணிக்கலாம். அன்றைக்கே நீங்கள் இன்னைக்கு பணம் கட்டினா நாளைக்கு கிரையம் பண்ணிக்கலாம். சார், நாங்கள் வீனஸ் எஸ்டேட்டில் எப்படி கிரையம் பண்ணி தரோம் அப்படின்னா முன் பணம் கொஞ்சம் கட்டணும். இன்னைக்கு முன் பணம் கட்டிட்டு அக்ரிமெண்ட் போட்டுக்குவோங்க. நீங்கள் உடனே மக்கிய நாள் ஃபுல் பணமும் கட்டினான்னா மக்கிய நாளுக்கு உங்களுக்கு கிரையம் பண்ணி கொடுத்துருவாங்க. முப்பது நாளைக்குள்ள கிரையம் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்பெனிலே ஏற்றுக்குவோம்.
சார், வீட்டு மனை வந்து புரோக்கர் மூலியமா வாங்கினா நல்லதா இல்ல நம்ம ஸ்ட்ரைட்டா போய் வாங்குறது நல்லதா?
புரோக்கர் மூலிமா வந்து நம்ம வந்து வீட்டு மனையில் எப்பயுமே போகக்கூடாது. காரணம், அவங்களுக்கு நீங்கள் வந்து அதிகமாக சார்ஜஸ் அவங்க எடுத்துக்குவாங்க. வீட்டு மனைகள் வந்து அந்த யார் வந்து கம்பெனியில் போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு நேரடி தொடர்பு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த வீட்டு மனை சிறப்பாக அமையும். இப்போ எங்களுக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் எங்களுக்கெல்லாம் கமிஷனே கொடுக்க வேண்டியதில்லை. நாங்கள் கம்பெனி மூலியமாக உங்களுக்கு நீட்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துட்றோம். ஒன் மந்த்துக்குள்ளே நாங்கள் பெரிய கிரயமே பண்ணி கொடுத்துட்றோம். இதுதான் புரோக்கர் சார்ஜஸ் நீங்கள் கட்ட கட்ட தேவையில்லை. இன்னைக்கு பணம் கட்டினா நாளைக்கே உங்களுக்கு கரையம் பண்ணி கொடுத்துட்றோம்.
சார், நம்ம Venus estate all over சேலத்துல எங்க எங்க இருக்கு?
சேலத்தில் நிறைய ப்ராஜெக்ட் போட்டுக்கிறோங்க. அரியானூரில் ப்ராஜெக்ட் இருக்குதுங்க. ஸ்டீல் பிளான்ல ப்ராஜெக்ட் இருக்குது. பூசாரிப்பட்டியில் ஓமலூர் பக்கத்தில் பூசாரிப்பட்டியில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குதுங்க. தாரமங்கலம் பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குதுங்க.
ஓகே
ஆத்தூரில் நாங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டுக்கிறோங்க.
சார், பூசாரிப்பட்டியில் இருக்கிற siva Garden பத்தின சில தகவல் சொல்லுங்க சார்.
சேலம் ஏர்போர்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் நம்ம siva Garden இருக்குதுங்க. அதே பூசாரிப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டரில் நம்ம siva Garden இருக்குது. பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில் சின்ன திருப்பதியில் இருக்குதுங்க. இதுலேயே கார்வள்ளிங்கிற இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுங்க. சிவா கார்டன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு போனால் தென்னப்பட்டி இருக்குது, அங்கே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. சிவா கார்டனில் இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி இருக்குதுங்க. பெற்ற பூ மார்க்கெட் இருக்குதுங்க. பூ மார்க்கெட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் நம்ம siva Garden அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, தனியார் ஹாஸ்பிட்டல் இருக்குது, காலேஜ் இருக்குதுங்க. திருச்சிரால் காலேஜ் இருக்குது, நர்சு சாரதி காலேஜ் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குதுங்க.
சிவா கார்டன்ல நாங்க லேண்ட் வாங்குறதுனால எங்களுக்கு என்ன லாபம்?
என்கெச் செவன் பைபாஸ் ரோட்டில் மிக அருகில் காணப்படுகிறது. இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து வசதி சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வசதியும் இங்கே வந்து நிறைஞ்சு இருக்குதுங்க. சேலத்தில் நீங்கள் வீட்டு மனைகள் வாங்கணும்னா உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். siva Garden பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஒரு விசிட் பண்ணி பாருங்க. சிவா கார்டனை சுற்றியும் நிறைய வீட்டு மனைகள் இருக்குது. ஒரு செழிப்பான ஒரு இடம் இந்த இடம். குறைவான விலையில கொடுக்குறோங்க. சேலம் மாவட்டம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு சிட்டிங்க. இந்த சேலம் மாவட்டத்துக்குள்ள உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வீட்டு மனைகள் வாங்கி வச்சிங்கன்னா நாளைக்கு அபரிவிதமான வளர்ச்சி நீங்கள் கையில் பார்க்கலாம். நேர்த்தியாக அழகாக எல்லா இடத்துலையும் சிறப்பாக போட்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு தடவை எங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா ப்ராஜெக்ட் பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, வணக்கம்.